بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழும் புகழ்ச்சியும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நான் இந்த மன்றத்தில் எடுத்துக்கொண்ட தலைப்பு அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். இன்னல்லாஹ மஅனா, அஞ்சுதல் வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். ஆபத்துகள் சூழும் போது அந்த வரி எவ்வாறு செயலாற்றுகிறது என்பதை விளக்குவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சம்பவித்த அல்லாஹ் அதை மேற்கொள்ளாக காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌர் என்ற மலைப்பாறையின் இடுக்கில் கண்மறைவாக அமர்ந்திருக்கின்றார்கள். அவருடைய தலையை கொண்டு வருவதற்கு 100 செந்நிற ஒட்டகங்கள் பரிசளிக்கப்படும் என்று மக்கா வீதிகளில் அறிவிக்கப்படுகிறது. நெஞ்சில் நிறைந்த பகையோடும் ஒட்டகம் வந்து கிடக்கும் என்ற நெப்பாசையோடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேட ஆரம்பிக்கின்றார்கள். அவர்களில் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கால் அடி ஓசை நபி ஸல்லல்லாஹு காதில் கேட்கிறது. அப்போது உடனிருந்த ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்காக அல்ல, தனது உயிரிலும் மேலான நேசருக்காக நச்சு பாம்பு கடிக்கும் போதும் அதன் விஷம் தலைக்கு ஏறிய போதும் தனது மடியில் படுத்திருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூக்கம் கலைந்துவிடக்கூடாது என்பதற்காக காலை கூட அசைக்காமல் இருந்தார்கள். இறை தூதர்களை தவிர எவராலும் எட்ட முடியாத அளவு ஈமானில் உறுதியாக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இங்கு கலங்கி நிற்கின்றார்கள். அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நண்பருக்கு சொன்னார்கள், அஞ்சுதல் வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். அந்த சூழலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்று சொல்லிய போது அல்லாஹ்விற்கு சந்தோஷம் ஏற்பட்டு அங்கு ஒரு அதிசயத்தை நடத்தி தனது நேசரை காப்பாற்றுகின்றான். அங்கு நடந்த அதிசயம் வெண்புறாவும் சிலந்தி வலையும் மட்டுமல்ல. அல் குர்ஆன் கூறுகிறது, வய்யத்துஹு ஜுனூதின் லம் தரவுஹா, நிச்சயமாக கண்ணுக்கு புலப்படாத ஒரு பெரிய பெரிய படையை கொண்டு அவர்களை காத்தான். புறாவும் சிலந்தி வலையும் கண்களுக்கு பார்க்கக்கூடிய பொருளாகும்.
குர்ஆன் கூறிய விளக்கத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள். எதிரிகள் யாராவது குகையில் காலடி வைத்திருந்தார் என்று சொன்னால் அவர்கள் எரிந்து சாம்பலாக ஆகியிருப்பார்கள். அவர்களுடைய சாம்பல் கூட யாருக்கும் கிடைத்திருக்காது. அந்த அளவு சக்தி மிக்க படை உள்ளே காவல் புரிந்தது. அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதால் அல்லாஹ்வுக்கு ஏற்பட்ட பெருமிதம் அதனுடன் நிறுத்திவிடவில்லை. அந்த சம்பவம் நடந்து 9 ஆண்டுகளுக்கு பிறகு தபூக் யுத்தத்திற்காக வேண்டி முஸ்தபீங்கள் ஆரம்பிக்கின்றார்கள். அந்த சமயம் கோடை காலமாக இருந்ததால் முனாஃபிகீன்களில் சிலர்கள் யுத்தத்திற்கு வர மறுக்கின்றார்கள். 30,000 வீரர்கள் தயாராக இருந்த போதிலும் ஒரு சில வேடதாரிகள் யுத்தத்திற்கு வர மறுப்பது அல்லாவிற்கு பொறுக்கவில்லை. அனல் பறக்க குர்ஆன் ஆயத்தை வெளிப்படுத்துகின்றான். அவருக்கு உங்களுடைய உதவி ஒன்றும் தேவையில்லை, அவருடைய உதவி ஒன்றும் தேவையில்லை, அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்று அவர் கூறிய போது உதவி செய்த அல்லாவினால் இன்று அவருக்கு உதவி செய்யாமல் இருக்க முடியுமா? இன்னொரு சம்பவம், ஃபிரௌன் காலத்தில் மக்களுக்கு அதிகமான கொடுமைகள் இருந்தது. அவர்களின் உரிமைக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குரல் கொடுக்கின்றார்கள். இரவோடு இரவாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமுதாயத்தை அழைத்து கொண்டு செல்லும் போது ஃபிரௌனுக்கு செய்தி தெரிந்து அவர்களை துரத்தி கொண்டு பின்னால் செல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்னேறி செல்ல விடாமல் நைல் நதி தடுக்கிறது. அப்போது அதை பார்த்த அந்த மக்கள் சொன்னார்கள், நாம் வகையாக சிக்கிக் கொண்டோமே, உரலுக்கு ஒரு பக்கம் இடி என்றால் மத்தாளத்திற்கு இரு பக்கமும் இடி என்ற பழமொழிக்கேற்ப முன்னால் ஆர்ப்பரிக்கும் கடல் அலை, பின்னால் தூள் பறக்கச் செய்யும் மனித அலை. அந்த சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைதியாக சொன்னார்கள், என்னோடு என் இறைவன் இருக்கின்றான். அந்த சூழலில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு சொன்னது அல்லாஹ்விற்கு பெருமிதம் ஏற்பட்டு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காப்பாற்றுகின்றான். நைல் நதி கடல் போன்று நைல் நதிகள் அல்வா துண்டுகளை போன்று 12 பிரிவுகள், 12 பிரிவுகள். 6 லட்சம் மக்கள் எளிமையாக செல்லக்கூடிய அளவுக்கு 12 பாதைகள் இருந்தன. அந்த அதிசயத்திற்கு காரணம் என்னோடு என் இறைவன் இருக்கின்றான் என்ற வரியே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வரியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வரியும் ஒரே வசனமாக இருந்தாலும் அவர்களில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை நினைவு கூறும்போது முதலில் அல்லாஹ் அல்லாஹ் என்ற வரியை முதலில் சொன்னார்கள். பின்பு மற்றவர்களையும் இணைத்து கொண்டார்கள். அதனால் கத்தியும் இல்லாமல், இரத்தமும் சிந்தாமல், சேதமும் இல்லாமல் அன்று போரில் வெற்றி கண்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னோடு என் இறைவன் இருக்கின்றான். அதில் முதலாவதாக தன்னை சேர்த்து கொண்டார்கள். இரண்டாவதாக இறைவனை சேர்த்து கொண்டார்கள். அதனால் அவர்கள் கடலை கடந்துதான் அவர்களால் தப்பிக்க முடிந்தது. மற்ற எதிரிகள் அனைவரும் ஆபத்திற்கு உள்ளாகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகள் அதிகமான தொல்லைகள் தந்த போதிலும் அப்போது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினான், உன்னுடைய இறைவனின் தீர்ப்புக்காக நீ பொறுமையாக இருப்பீராக, நிச்சயமாக நம் கண் பார்வையில் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தியது. மக்காவாசிகளின் தடை கற்களை உடைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி கண்டதற்கு ஒரு காரணமாக இருந்தது. உலகில் முதன் முதலில் கப்பலை கண்டுபிடித்தவர், கப்பலை கண்டுபிடித்து தண்ணீரில் மிதக்க விட்டவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதற்கு காரணம் அல்லாஹ் அவர்களோடு இருக்கின்றான் என்ற எண்ணமே. ஒரு இறைநேசர் தனது மாணவர்களில் ஒரு மாணவர் மட்டும் பிரியம் அதிகமாக வைத்திருக்கின்றார் என்று மற்ற மக்கள் அவரை குறை கூறுகின்றார்கள். அதை கேட்ட இறைநேசர் அந்த பிரியமான மாணவரை அழைத்து ஒரு கையில் கத்தியும் இன்னொரு கையில் கோலையும் கொடுத்து யாரும் பார்க்காத இடத்தில் சென்று அறுத்து விட்டு வா என்று கட்டளையிடுகிறார். அந்த மாணவர் கொஞ்ச நேரம் கழித்து அறுக்காமல் அப்படியே வருகிறார். காரணம் கேட்டபோது, நான் யாரும் பார்க்காத இடத்திற்கு கொண்டு சென்றேன், ஆனால் அங்கு அல்லாஹ் பார்க்கின்றான் என்று தெரிந்தவுடன் அறுக்காமல் கொண்டு வந்தேன். தன்னை யாரும் பார்க்கவில்லை என்ற எண்ணம் இருப்பதனால்தான் குற்றம் செய்ய துணிகின்றார்கள். ஆனால் சக்திமிக்க கண்கள் பார்க்கின்றது என்ற உண்மை அவர்களுக்கு தெரிய வந்தால் குற்றமே செய்ய மாட்டார்கள். நீங்கள் மூன்று பேராக சேர்ந்து ரகசியம் திட்டம் தீட்டினால் நான்காவது ஆளாக நான் இருக்கின்றேன், அல்லாஹ் இருக்கின்றான். ஐந்தாவது ஆளாக நீங்கள் ரகசியம் பேசினால் ஆறாவது ஆளாக அவன் இருக்கின்றான்.
அதை விட குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ இருந்தீர்கள் என்றால் உங்களுடன் கலந்தே இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆக எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த சமயத்திலும் அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்ற உணர்வோடு வாழக்கூடியதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.